நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் ஸ்ரீ வேலவன் ஆட்டோ கன்சல்டிங், அதாவது கன்சல்டிங்ல கார் மட்டும் இல்லாம லோடு வண்டி எல்லாமே வந்து சேர்த்து வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காரும் அப்டேட்ல பார்க்க போறோம், லோடு வண்டியும் பார்க்க போறோம். இங்க என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக்கப் இருக்கு, தோஸ்த் இருக்கு, அதுவும் படா தோஸ்த் அவைலபிளா இருக்கு, டாடா ஏஸ் எக்ஸல் இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டியும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரோடு பாத்தீங்க அப்படின்னா சேலம்ல இரும்பாலை ரோடுல புது ரோடு பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க, அங்கதான் நீங்க வந்து இறங்கணும். பக்கத்திலே நம்ம ஸ்ரீ velavan cars வந்து அமைஞ்சிருக்கு. உள்ள போயிட்டு என்னென்ன கார் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோடு வண்டி மட்டும் இல்லாம இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கார் எல்லாமே நிப்பாட்டிருக்காங்க. ஈக்கோ மட்டும் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மொத்தமா நாலு வண்டி அவைலபிளா இருக்கு. ஸ்விஃப்ட்டும் ரெண்டு மூணு ஸ்விஃப்ட் கிட்ட நிக்கி. அடுத்து ஆல்டோ ஒன்னு நிப்பாட்டி இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ velavan cars அண்ட் ஆட்டோ கன்சல்டிங்ல உள்ள என்ட்ரி ஆகுறோம். ஆபீஸ்க்குள்ளயுமே நிறைய வண்டி இருக்கு. நீங்க கேக்குற மாதிரி நிறைய வண்டி இருக்கு. முக்கியமா கியா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள்ள வந்தோம்னா ஸ்கார்பியோ நிக்கி, பொலேரோ நிக்கி, டிசைர்ல டி போர்டு நிக்கி, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா செப்பரேட்டா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க அப்படி வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஸ்ரீ வேலவன் கார்ஸ்ல இப்ப நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகில ஸ்விஃப்ட் விடிஐ டீசல் வண்டி. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு தரமான வண்டி. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். குரோம் எல்லாமே பண்ணி வண்டி அப்படி பல பலன் கண்ணாடி மாதிரி விட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பயனியர் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இதோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கான பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. வண்டி வந்து குவாலிட்டிக்கான ரேட். வண்டியை நேர்ல வந்து யார் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ அவங்க கண்டிப்பா பை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கு வண்டி. அடுத்து நம்ம வேலவன் கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ. எனக்கு இப்படித்தான்ப்பா ஒரு வண்டி வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். கொடி போஸ்ட்லாம் வச்சாச்சுங்க. கொடியை தூக்கி கட்டினா போதும், அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல நீங்க தான் வந்து ஜமாய்ச்சிடலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. முக்கியமா விஎல்எக்ஸ் டாப் மாடல் வண்டி, நாலு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல, ஏர் பேக் வர டைப். முக்கியமா உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. Steering mounted audio control, cruise control, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. வண்டியை பார்த்தா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். டச் செட்ல இருந்து எல்லாமே போட்டு வண்டி அப்படி கெத்தா நிக்கி. வண்டி எடுத்தா ஒரு சின்ன வேலை கூட பார்க்காம அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். முக்கியமா எம்காக் இன்ஜின். எல்லா வீலுமே பாத்தீங்கன்னா ஸ்டார் அலைவ்ல பிராண்ட் நியூ புது டயர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கு ரேட் அவங்க கேட்கறது கோட் பண்ணியிருக்கிறது பாத்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ்ல வண்டி குவாலிட்டிக்கான ரேட். நேர்ல வந்தா இந்த ரேட்டை கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி எப்படி கம்பீரமா நிக்கா. ஃப்ரண்ட்ல இந்த ஹலஜன் லேம்பை பாருங்க, அப்படி ஹெவியா வச்சு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர்லாம் போட்டு ஹார்ன்லாம் கொடுத்து அப்படி எப்படி ஒரு பொலிட்டிஷியன் வண்டி வேணுமோ, விஐபி லுக்கு காட்டணுமா, இந்த வண்டியை உடனே எடுத்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எழுபதனாயிரம் சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அவ்வளவு நீட்டா இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
டோர் பேட் சைட்லாம் அவ்வளோ நீட்டாக இன்னுமே அந்த அந்த கவர் கூட கிளிக்காம வச்சிருக்காங்க, அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஏர் பேக் வந்துடும், டாப் டிவி வந்துருது. வண்டி அப்படியே அட்டகாசமா நிக்கி. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி பாக்குற லொகேஷன் நம்ம ஸ்ரீ வேலவன் கார்ஸ் தான் பார்க்கணும். ரேட்டு ஒன்பது லட்ச ரூபா சொல்றாங்க. மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத விலை. நேர்ல வந்தா பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி கேளுங்க. அடுத்து நம்ம ஸ்ரீ வேலன் கார்ஸ்ல நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா Kia Seltos H T X top end model வண்டி தான் பாக்குறோம். டீசல் வேரியன்ட், மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி வண்டி, இந்த வண்டி நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, எனக்கு ஷோரூம் கண்டிஷன்ல வேணும்பா, ஆனா இன்னைக்கு ரொம்ப கம்மி பிரைஸ் வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூட்டபிளான சாய்ஸா இருக்கும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்து வந்துடும். பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா, அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சலாத வண்டி. கியா பொறுத்தளவுக்கு ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கும். குரோம் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் எல்லாமே லெதர்ல கொடுத்து பக்காவா இருக்கும் வண்டி. உள்ள இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லாம் இதுல உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸ்டீரிங் மோடோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், அலாய்வில் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். ஃபீச்சர்ஸ் சொல்லிக்கிட்டே போலாங்க. ஃபுல்லா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்தா எதுவுமே செலவு இல்லாம அப்படியே யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இன்சூரன்ஸ் இருக்கான்னு பாருங்க. இன்சூரன்ஸ் இல்லைன்னா இன்சூரன்ஸ் அவங்க அப்டேட் பண்ணியே தந்துறேன்னு சொல்றாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கற ரேட் பத்து லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கேட்கறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்தோம்னா அவங்களுக்கு ரெண்டாவது யார்டு இருக்கு. இந்த ரெண்டாவது யார்டுல மட்டும் எத்தனை வண்டி நிக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிக்கப்பும் படா தோஸ்தும் நிக்குது. இந்த சைடு பாருங்க, ஃபுல்லாவே தோஸ்து நிக்கி, டாடா ஏஸ் ஹெச்டி நிக்கி, பிக்கப் லேட்டஸ்ட் பிக்கப் நிக்கி. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் உங்களை Contact பண்ணிக்கலாம். பின்னாடி பாத்தீங்கன்னா இன்ட்ரா நிக்கி, டாடா ஏஸ் கோல்டு நிக்கி, பொலேரோ பிக்கப்ல நிறைய நிக்கி, தோஸ்து நிக்கி. உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் வண்டி வேணும்னாலும் டேரக்டா இவங்ககிட்ட வந்துருங்க. ஆட்டோ முதற்கொண்டு நிக்கி. அதே மாதிரி உங்களோட ஆஃபீஸ் இந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா அப்படி பேக் சைடில் வந்து ஆஃபீஸ் வந்துருக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நல்ல ரேட்டுக்கு பண்ணி தருவாங்க. நீங்கள் நேரில் வாங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோ மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எது வேணும்னாலும் உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களோட நம்பர் ஸ்ரீ வேலவன் கார்ஸோட நம்பர். நீங்கள் தாராளமாக கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த மாதிரி நீங்கள் லோடு வண்டி வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா, நார்த் சைடில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி தொட்டி வேணுமா இல்லை கூண்டு வேணுமா, கண்டு எனக்கு இந்த இப்படி வேணும் அப்படி வேணும் நீங்கள் கேட்டால் கூட அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்பர்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த சேலத்தில் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஷாப்பை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட் இவங்களோட அப்டேட் கூடிய விரைவில் ஃபுல் அப்டேட் உங்களுக்காக வந்து தரமாக இருக்கிறோம். நன்றி.